Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான சூப்பரான வெங்காய சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நாலு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து பெருசாக இருந்தால் பத்து, சின்னதாக இருந்தால் இருபது பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் காரமாக வேணுன்றதுனால நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இது கார சட்னின்னு சொல்லலாம், வெங்காய சட்னின்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய், என்ன நம்ம குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்ட பிறகு மற்ற பூண்டு தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆன பிறகு காஞ்ச மிளகா, பூண்டு இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு செய்யும்போது நமக்கு அந்த பச்சை வாசனையே இருக்காது. அதனால தான் நான் முதலையே நல்லா வதக்கிடுவேன். ஒரு சிலர் லைட்டாக வதக்கிட்டு அரைச்சிட்டு திரும்பி வந்து தாளிக்கும் போது ஊற்றி வதக்குவாங்க. நான் வந்து முதலே வந்து நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டும் போது அந்த பச்சை வாசனை, அந்த வெங்காயம் பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும் நமக்கு. இதுக்கு கூட வந்து நான் கொஞ்சம் ஒரு கை கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி நல் நல்லா சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு லாஸ்ட்டாக வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கின பிறகு கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக கல்லுப்பு இது கூடவே சேர்த்து வதக்கிக்கும் போது தக்காளி நல்லா நம்ம வதங்கி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தாச்சு. இதை நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இப்போ நல்லா வதக்கும் போது தக்காளி வெங்காயம்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி கிடைக்கும் நமக்கு. உப்பு சேர்த்து வதக்கும் போது அவ்வளோதான். இது நல்லா வதக்கின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆற வச்சு அரைச்சி தாளிக்க வேண்டியது தான். இது ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து ஒரு சட்டி இட்லி ஊற்றினா பத்தாது, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான சட்னி இது. எல்லாருக்கும் தெரிஞ்ச சட்னி தான், ஆனால் வந்து ஒரு சிலருக்கு தெரியாதுன்றதுனால நான் வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம இப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைக்கணும். நல்லா மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக கிடைக்கும். அதேமாதிரி நம்ம சும்மா வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கினா அது வேறு டேஸ்ட்டு. ஆனால் நான் சொல்கிற மாதிரி ஒன்று ஒன்றா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போட்டு வதக்குனிங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஒருத்தர் கை பக்குவம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதே சட்னியை இன்னொருத்தர் அரைச்சா வேறு டேஸ்ட் வரும். இதுக்கு வந்து ரீசன் வந்து இதுதான், நம்ம வதக்குற அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் போட்டு வதக்குறோம் இல்லைங்களா, இந்த அளவு வதக்கிட்டு இதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும், பூண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அதுதான். அதோடைய டேஸ்ட்டு தான் நமக்கு எல்லாமே மாறுறது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவோன்றதுனால நான் கொஞ்சம் காரம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா வெடித்து வர்ற சமயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்னு இந்த சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த சட்னி எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுவும் கலந்து நம்ம ஊற்றிக்கலாம். சூப்பரான நம்மளோட கார சட்னி, வெங்காய சட்னி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது தோசை, இட்லி, சப்பாத்தி கூட நல்லா சூப்பராக இருக்கும். பூரி சப்பாத்தி கூட. நான் இன்றைக்கி இட்லியோட தான் செஞ்சுருக்கேன்.
இப்போ ஆவி பறக்க நம்மளோட சுட சுட இட்லி, இப்போ சட்னியும் ரெடியாக இருக்குது.
இப்போ சட்னியும் சூப்பராக ரெடியாக இருக்குது. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.